சிம்ம ராசி அன்பர்களே புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் இந்த புத்தாண்டினுடைய முதல் நாளே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அதுவும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது கூடுதல் பலத்தை தரும் அதே சமயத்தில் உங்கள் ராசிநாதனோட இந்த புத்தாண்டு முதல் நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்ரன் புதன் மூன்று கிரகங்களும் இணைவு அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன் புதனுங்கிறது தனாதிபதி அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவன் சுக்குரனுங்கிறது தொழில் ஸ்தானத்தின் அதிபதி ஸோ இது இவர்களோடு சேர்ந்து இருக்கும்போது நிச்சயமாக இந்த வருடம் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு வருடமாகவே இந்த சிம்மத்துக்கு அமையும் அதே சமயத்தில் அந்த நட்சத்திரம் கிருத்திகளை பிறக்க இருக்கிறது அந்த சூரியன் அப்போ ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருடம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வருடமாகவே இருக்கும் என்ன உங்க ராசியில கேது இருக்கார் அப்ப கேது இருக்கும் போது சில குழப்பங்களை கொடுக்கும் அஷ்டம சனியாக இருக்கிறது சனி பகவான் ஆமான் எட்டாம் இடத்தில் இருக்கார் அப்போ சில குழப்பங்களை உங்களுக்கு கொடுத்தாலும் இந்த ஆறாம் மாதத்துக்கு அப்புறம் அதாவது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி எப்ப நடக்குது இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த குரு பகவான் உச்ச பலத்தோட பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சனி பகவானை பார்க்கிறார் அது எட்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் குழப்பத்தோடு இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் மாறப்போகிறது அப்ப ஆறாவது மாசத்துக்கு அப்புறம் இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய வருடமாக இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும் அஷ்டமசனியை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை எதையெல்லாம் வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த வழிகளிலிருந்து விடுதலை அடையக்கூடிய தன்மை திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் வந்து அமர்கிறார் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப எட்டாம் இடம் என்பது வழிவேதனை கிடையாது யோகத்தை அந்த எட்டாம் இடம் என்பதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் சார் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கன்னியால் லக்னத்தில் பிறக்கிற இருக்கிறது அது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் பிறக்க இருக்கிறது அப்போ பொருளாதார மேன்மையை தரும் தன காரக கிரகமான குரு பகவான் உச்சபலத்தோடு இருக்கிறார் அப்போ சிம்ம ராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த குறையும் ஏற்படுத்தப் போவதில்லை ஆனால் ஒரே ஒரு விஷயம் அந்த பொருளாதாரத்தை அதாவது அந்த கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டால் போதும் மற்றபடி பொருளாதாரம் உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இருக்க போகிறது சார் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உகந்த காலகட்டமாக அமையும் என குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்த்து சுகஸ்தனத்தை வலுப்படுத்தப் போகிறார் இப்போ வீடு நிறைய சிம்மராசி என்பர்கள் வீடு கட்டுவீங்க அல்லது வீடை வாங்குவீங்க சார் வீடு இருக்குது இன்னொரு வீட்டை வாங்கி அதை வாடகை கொடுத்து அது அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு அப்ப சுகஸ்தானம் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த வருடம் நிச்சயமாக உண்டு இந்த சிம்மராசி என்பர்களுக்கு தாய் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நிறைய பேர் தாய்க்கு ஹெல்த் பிரச்சனை தாயோட ஏதாவது ஒரு பிரச்சனை தாயுடைய சொத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனை ஏதாவது தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் கலையக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப் போகிறது சிம்மராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்மராசி என்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதி உச்ச பலத்தோடு இருக்கப் போகிறார் ஐந்து என்பது குழந்தை தாரக கிரகமான குரு பகவான் உச்ச பலம் அடையக்கூடிய ஒரு வருடம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் உச்ச பலத்தோடு இருக்கார் அப்போ குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுத்தரும் ஒரு நான்கு வருடங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் நிறைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்தோம் அந்த பரிகாரம் செஞ்சோம் இது செஞ்சோ அது செஞ்சோ ஒன்றும் நடக்கல இந்த வருடம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக சிம்மத்துக்கு அமையும் குழந்தைகளால் அனுகூலம் ஆதாயம் உங்களால் குழந்தைகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அல்லது குழந்தைகளால் உங்களுக்கு பேரும் பெருமையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும் குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறும் குழந்தைகளினுடைய படிப்பு அருமையா இருக்க போதும் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய அதாவது உங்களுடைய கனவு நிறைவேறக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும் கடன் நிறைய பேர்த்துக்கு கடன் கடன் உண்டு கடனை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருக்க முடியாது கண்டிப்பாக கடன் கொடுக்கும் அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசிலி புத்திசாலித்தனம் இந்த சிம்மராசி என்பவர்கள் ஏன்னா குரு பகவான் ஆறாம் பார்க்கிறார் குரு எங்க பாக்குறாரோ அந்த இடத்தை வளர்க்கக்கூடிய அமைப்பு அப்ப கடனை வளர்க்கும் அப்ப கடனை என்ன சுப கடனாக ஒரு வீடு வண்டி வாகனம் குழந்தைகளுடைய படிப்பு செலவுகள் அல்லது திருமண செலவுகள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல சுப விஷயங்களாக செய்து கொள்வது சிம்மராசி என்பவர்களுக்கு உகந்தது அப்படிங்கிறத சொல்ற நல்ல பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதிரி ஒரு மனக்குழப்பம் முடிக்க முடியுமா முடியாதா ஒரு ஆராய்ச்சி துறையில் சில தடங்கல்களை கொடுத்து வந்திருந்த விஷயங்கள் அத்தனையும் தடைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு நிறைய பேர் சாப்ட்வேர் துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை ஐடி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஸோ இந்த மாதிரியான அந்த தகவல் தொடர்புத்துறை கம்யூனிகேஷனில் ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அதிகமாக தென்படுகிறது தொழில் ரீதியில் அந்த தொழில் அப்படிங்கிறது மட்டும்தான் கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷன் இருக்கும் கண்டிப்பாக சிம்மராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியில் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அதற்குண்டான லாபங்கள் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும் ஆனால் ஏமாறக்கூடாது பணத்தை கொடுத்து ஏமாந்து விட்டேன் ஸோ இந்த மாதிரி அந்த பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் சிம்மராசி என்பவர்கள் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் ஏமாறக்கூடாது அந்த ஏமாற்றுதல் அந்த ஏமாறுதல் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டாலே போதும் மற்றபடி அப்படியே ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை பெற்று தரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஏன்னா ஆறு பெ எட்டு தான் உங்களுக்கு ஒரு வழியை கொடுக்கக்கூடிய இடம் அந்த குரு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்போ வழிகளோடு இருந்த விஷயங்கள் அந்த வழிகளே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கிறோம் பரவாயில்ல அந்த எதிர்ப்புகளோடு வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது உயர்வையும் தன லாபத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தைரியத்தையும் பாக்கியத்தையும் அதாவது உங்களுடைய அடையாளமே சில மாற்றங்களை தரக்கூடிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு சேஞ்சஸ்ங்கிறது நிச்சயமாக சிம்மராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குண்டான ஒரு பொதுவான பலன்கள் இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் பல்லாயிரக்கணக்கான பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க எல்லாரும் ஒரே மாதிரியான நிச்சயமே இல்லை ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் சொந்த தொழில் செய்ய அந்த அமைப்பு எப்போ நமக்கு வரும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் சார் திருமணம் நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இப்போ ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன் எந்த கோர்ஸ் எடுத்தால் நம்முடைய ஃப்யூச்சர் சிறப்பாக இருக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்